தாராபுரத்தை அடுத்த மூலனூர் பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக உறுப்பினர் பிரகாஷ் அவர்களை ஆதரித்து திமுக துணை பொதுச் செயலாளர் கனிமொழி பிரச்சாரம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அடுத்த மூலனூர் கடைவீதி பகுதியில் ஈரோடு நாடாளுமன்ற திமுக வேட்பாளர் பிரகாஷ் அவர்களை ஆதரித்து கனிமொழி திறந்தவெளி வாகனத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். மூலனூர் திமுக ஒன்றிய செயலாளர் பழனிசாமி தலைமையில் 2000த்திற்கும் மேற்பட்ட திமுகவினர் கலந்து கொண்டனர். இதுகுறித்து கனிமொழி பேசுகையில், ஈரோடு நாடாளுமன்ற வேட்பாளர் அறிவிப்பதற்கு முன்பே இந்த பகுதிக்கு வந்து தேர்தல் அறிக்கை தயாரிக்க வந்தோம். கேன்சர் புற்றுநோய் பகுதியில் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புள்ளது. தனியாக புற்றுநோய்க்கு தனியாக மருத்துவமனை வேண்டும் என கோரிக்கை வைத்தனர். அந்த கோரிக்கையை தேர்தல் அறிக்கையில் கொண்டு வருவதற்கான முயற்சியில் ஈடுபட்டு தேர்தல் அறிக்கையில் புற்றுநோய்க்கான தனி மருத்துவமனை அமைக்க தேர்தல் வாக்குறுதியில் சேகரிக்கப்பட்டுள்ளது என தெரிவித்தார். திராவிட முன்னேற்றக் கழக தேர்தலை அறிவிக்கையில் வந்தால் அந்த கோரிக்கை நிறைவேற்றிவிடும் என அர்த்தம். திமுக எந்த வாக்குறுதியை அளித்தாலும் நிறைவேற்றக்கூடிய தலைவர் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் என்றும் புகழாரம் கூறினார். பிரதமர் எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் நிறைவேற்றாமல் இருப்பார். பிரதமர் மோடி 15 லட்சம் தனிநபர்களுக்கு வங்கி கணக்கில் செலுத்துவதாக உறுதியளித்தார். அந்த வாக்குறுதி இதுவரை நிறைவேற்றப்படவில்லை என்றும், உங்கள் வங்கி கணக்கில் பணம் குறைவாக இருந்தாலும் வங்கி கணக்கில் பணம் இல்லை என்றாலும் வங்கி கணக்கில் உள்ள அனைத்து தொகையும் எடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட அரசாங்கம் தான் மோடி ஆட்சி. எந்த வாக்குறுதி கொடுத்தாலும் மோடி அரசு நிறைவேற்றுவது. கேஸ் சிலிண்டருக்கு மானியம் கொடுப்பதாக அறிவித்துவிட்டு அவர் ஆட்சிக்கு வந்தபோது கேஸ் சிலிண்டர் விலை 410, ஆனால் தற்பொழுது 1200. மகளிர் தினத்தை முன்னிட்டு 100 ரூபாய் குறைப்பதாக அறிவித்தனர். மழை வெள்ளத்திற்கு தமிழகம் வராத மோடி தற்போது வாரத்தில் 8 நாட்கள் இருந்தாலும் தமிழகம் வந்து விடுவார். ஆனால் வாரத்தில் 7 நாட்கள் மட்டுமே உள்ளது. இந்தியா கூட்டணி வெற்றி பெற்று ஆட்சி அமைந்தவுடன் கேஸ் விலை 500 ரூபாயாக குறைக்கப்படும். அதேபோல் பெட்ரோல் விலை 75 ரூபாயாக குறைக்கப்படும் எனவும் தெரிவித்தார். கல்வி கடன் ரத்து செய்யப்படும். 10 அடிக்கு 10 அடி டோல்கேட் உள்ளது. நமது இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தவுடன் டோல்கேட் கட்டணங்கள் ரத்து செய்யப்படும். அனைத்து டோல்கேட்டுகளையும் இழுத்து மூடப்படும். பொதுமக்கள் நிம்மதியாக பயணம் செய்யலாம். நீங்கள் எதை கேட்டாலும் கேட்பதற்கு முன்னதாகவே செய்து தரக்கூடிய ஆட்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆட்சி. ஒன்றியத்திலேயே நல்லாட்சி கொண்டு வர வேண்டும். ஏனென்றால் நமது வேட்பாளர் பிரகாஷை வெற்றி பெறச் செய்ய வேண்டும். அதற்கு நீங்கள் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களிக்க வேண்டும்.